ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இடியாப்பத்திற்கு ஒரு தக்காளி sothi பார்க்க போகிறோம். எப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் இதை போட்டு நல்லா பொரிய விடணும். தீயை விட்டுறக்கூடாது, கவனமாக பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இது கூட கொஞ்சமாக பிரியாணி இலை, அப்புறம் கசகசா. இப்போ இது கூட என்ன போட்டிருக்கேன்னா ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா, அப்புறம் நாலஞ்சு வெள்ளைப்பூடை நல்லா தட்டி போட்டிருக்கேன். இது கூட அந்த வேகணுங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன் கடுங்க. ரொம்ப பெரிய தக்காளியில் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா போட்டு கிளறி வதக்கிட்டு அப்புறமா தேவையான அளவு மஞ்சத்தூள் மட்டும்தான் போடுதோம். இதில் வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்கலை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இது தக்காளி sothi பார்த்திங்களா, இதில் வந்து மசாலாவே கிடையாது. நம்ம காரத்துக்காண்டி பச்சை மிளகா நாலு சேர்த்துருக்கேன். அது ரொம்ப காரமாக இருக்குது நான் போட்ட பச்சை மிளகா. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் எப்படி காரமாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிடுங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும் பார்த்துக்கணுங்க. இப்போ சைடில் என்ன பண்ணணுன்னா, நான் இப்போ வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் இதை அரைச்சி பால் எடுக்க போகிறேன். அதாவது ரெண்டு பால் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுக்க போகிறேன், அது வந்து திக்காக இருக்கும். ரெண்டாவது எடுக்கக்கூடிய பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம இந்த இந்த மசாலா கலவை கூட நம்ம ரெண்டாவது எடுத்து அந்த தேங்காய் பாலை சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடணும் பார்த்துக்கிடுங்க. இந்த டைமில் தான் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிடணும். இப்போ நம்ம வந்து நான் ஏற்கனவே மிளகா உரைப்புனால எனக்கு நல்லா காரமாகவே இருந்தது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. உப்பு போட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த நல்லா சுண்டை கொ கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு எடுத்துருங்க பார்த்தீங்களா. இந்த டைமில் தான் நம்ம வந்து இந்த தேங்காய் பால் முதல்ல எடுத்த அந்த தேங்காய் பாலை உள்ளே ஊற்றி நல்லா கிளறி விடணும். குறிப்பாக இது வந்து கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சா ஒரு மாதிரி ஆயிரும் திரி திரியாக. அதனால் நம்ம கொதிக்க விடக்கூடாது. இப்போ வாசனைக்காக நம்ம வந்து கொஞ்சமாக மல்லித்தழை விட்டு க கிளறி இறக்கிறணுங்க. இது வந்து இடியாப்பத்திற்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் பார்த்துக்கோங்க.